கண்ணார கண்டு மகிழ்ந்தேனே நான் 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 கண்ணார கண்டு மகிழ்ந்தேனே மகிழ்ந்தேனே. வண்ண வண்ண கோலங்கள் வாசலில் போட்டு வாசலில் அழகாக தோரணம் கட்டி வண்ண வண்ண கோலங்கள் வாசலில் போட்டு வாசலில் அழகாக தோரணம் கட்டி சின்ன சின்ன பாதம் கிழக்கோலம் போடும்போது வாசலில் கண்ணன் வருவதை பார்த்து கண்ணார கண்டு மகிழ்ந்தேனே. வண்ண வண்ண கோலங்கள் வாசலில் போட்டு வாசலில் அழகாக தோரணம் கட்டி சின்ன சின்ன பாதம் கிழக்கோலம் போடும்போது வாசலில் கண்ணன் வருவதை பார்த்து கண்ணார கண்டு மகிழ்ந்தேனே நான் கண்ணார கண்டு மகிழ்ந்தேனே நான் கண்ணார கண்டு மகிழ்ந்தேனே. அழகாக தவழ்ந்து தவழ்ந்து புன்னகை செய்து உள்ளே வந்து அழகாக தவழ்ந்து தவழ்ந்து புன்னகை செய்து உள்ளே வந்து வெண்ணையை கையில் எடுத்து தானே வாயில் போட்டு சாப்பிடும் அழகை அழகாக தவழ்ந்து தவழ்ந்து புன்னகை செய்து உள்ளே வந்து வெண்ணையை கையில் எடுத்து தானே வாயில் போட்டு சாப்பிடும் அழகை கண்ணார கண்டு மகிழ்ந்தேனே நான் கண்ணார கண்டு மகிழ்ந்தேனே. சீடையை வைத்து விளையாடி கொண்டு வாயில் போட்டு சாப்பிடும் அழகையும் சீடையை வைத்து விளையாடி கொண்டே வாயில் போட்டு சாப்பிடும் அழகை முறுக்கை எடுத்து விரலில் போட்டு சக்கரம் போலே சுழற்றும் போதும் முறுக்கை எடுத்து விரலில் போட்டு சக்கரம் போலே சுழற்றும் போதும் கண்ணார கண்டு மகிழ்ந்தேனே. முறுக்கை எடுத்து விரலில் போட்டு சக்கரம் போலே சுழற்றும் போதும் கண்ணார கண்டு மகிழ்ந்தேனே நான் கண்ணார கண்டு மகிழ்ந்தேனே நான் கண்ணார கண்டு மகிழ்ந்தேனே கண்டு மகிழ்ந்தேனே.
பாடச் சொல்லி சைகை செய்ய நானும் ஏதோ பாடல் பாட, பாடச் சொல்லி சைகை செய்ய நானும் ஏதோ பாடல் பாட, அழகாக கண்ணனும் நர்த்தனமாட சந்தோஷமாக நானும் பார்த்து, அழகாக கண்ணனும் நர்த்தனமாட சந்தோஷமாக நானும் பார்த்து கண்ணார கண்டு மகிழ்ந்தேனே. பாடச் சொல்லி சைகை செய்ய நானும் ஏதோ பாடல் பாட, அழகாக கண்ணனும் நர்த்தனமாட சந்தோஷமாக நானும் பார்த்து கண்ணார கண்டு மகிழ்ந்தேனே. நான் கண்ணார கண்டு மகிழ்ந்தேனே. நான் கண்ணார கண்டு மகிழ்ந்தேனே, மகிழ்ந்தேனே. ஆடி ஆடி களைத்த கண்ணனை ஆராரோ பாட்டு பாடி, ஆடி ஆடி களைத்த கண்ணனை ஆராரோ பாட்டு பாடி, ஆடி ஆடி களைத்த கண்ணனை ஆராரோ பாட்டு பாடி, தூங்க வைத்து தூங்கும் அழகில் கண்ணனை நானும் பார்த்து, தூங்க வைத்து தூங்கும் அழகில் கண்ணனை நானும் பார்த்து கண்ணார கண்டு மகிழ்ந்தேனே. ஆடி ஆடி களைத்த கண்ணனை ஆராரோ பாட்டு பாடி, தூங்க வைத்து தூங்கும் அழகில் கண்ணனை நானும் பார்த்து பார்த்து கண்ணார கண்டு மகிழ்ந்தேனே. நான் கண்ணார கண்டு மகிழ்ந்தேனே. நான் கண்ணார கண்டு மகிழ்ந்தேனே, கண்டு மகிழ்ந்தேனே, கண்டு மகிழ்ந்தேனே.